வணக்கம். ஓம் நமோ நாராயணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் அமைந்துள்ள அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலின் ஊர்கோவிலில் நடைபெற்ற உரியடிக்கும் நிகழ்வை தாங்க இப்போ பார்க்க போகிறோம். கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் அஹ், கிருஷ்ண ஜெயந்தியிலிருந்து மூன்றாம் நாள் பார்த்தீங்கன்னா சோளிங்கர் நரசிம்ம சுவாமி கோயிலில் பார்த்தீங்கன்னா உற்சவர் வந்து பக்தவச்சல சுவாமி மற்றும் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராய் அஹ், நவநீத கண்ணனுடன் சுவாமி வந்து உரியடிக்கும் நிகழ்வில் பங்கு பெற்று வீதி உலா வருவாருங்க. அந்த நிகழ்வை தாங்க பார்க்க போறீங்க. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு வருடங்களாக இந்த உரியடிக்கும் விழாவை நடத்தி வரும் வந்து பத்மாபுரத்தை சேர்ந்த ஆஹ், இளைஞர்கள் மற்றும் ஆஹ், அந்த ஊர் மக்களை வந்து அவங்க தான் இந்த நிகழ்வை வந்து காலங்காலமாக வந்து நடத்திங்க வராங்க. அவங்க வந்து இந்த நிகழ்ச்சியை பற்றி கடைசியாக பேட்டி கொடுத்துருப்பாங்க. மறக்காமல் எல்லாரும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. ஓம் நமோ நாராயணா.
இந்த காமி அப்படியே கொஞ்சம் காமி, அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. அப்படியே இருங்க, ஒரே நிமிஷம்.
சாமி முன்னாடி.
அவர் செகண்ட் லைன்ல.
இருவா சாமி வரட்டா.
யாரா என் மேல ஏன்டா ஓடுறீங்க? அப்படியே நில்லுங்கப்பா. என்ன பண்ற?
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம், சொல்லுங்கள்.
நம்ம சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சாமி கோயிலில் உரியடிக்கிற திருவிழா வந்து நடந்துச்சு. அதை நீங்கள் தான் நடத்துனீங்க.
ஆ
இந்த திருவிழாவை பற்றியும் நீங்கள் யார், நீங்கள் எந்த ஊர், எவ்வளோ காலமாக இதில் பங்கேற்கிறீங்க, இதை பற்றிய தகவலை வந்து எங்களுக்கு சொல்லுங்கள்.
எங்களுக்கு முன்னதாக எங்கள் தாத்தா பண்ணியிருந்தார். எங்கள் தாத்தாவுக்கு முன்ன தாத்தா அவருக்கும் ஐதீகமாக வந்து முன்னோ முன்னோர் முன்னோர்கள் வந்து ஐதீகமாக பண்ணின்னு வரோம். இப்போ இந்த இந்த தலைமுறையில் வந்து எங்கள் அப்பா பண்ணியிருந்தார். இப்போது வந்து நாங்கள் பண்ணின்னு இருக்கிறோம். இதனோட ஐதீகம்னா எங்கள் குழுவில் இருக்கிற ஊருக்காரர் எல்லாமே விரதம் இருந்து அந்த உரி அடிக்கும் போது விரதம் இருந்து தான் வந்து நாங்கள் இங்கே செய்கிறோம். அதே சமயத்தில் வந்து எங்களுக்கு வந்து சன்மானம் இங்கே வந்து ஒரு ரெண்டு கிலோ அரிசியும் வெத்தலை நூறு வெத்தலை பாக்கு இதெல்லாம் கொடுப்பாங்க. அதுவும் நாங்கள் ஊரில் எடுத்துன்னு போய் எல்லாருக்கும் தாம்பலம் மாதிரி கொடுத்து எல்லாருக்கும் தெரிவித்து இங்கே இட்டுன்னு வருவோம். இட்டுன்னு வந்து இந்த உரி அடிக்க திருவிழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்து எங்களுக்கு இங்கே வந்து பரிவட்டம் கட்டுவாங்க. எங்கள் முன்ன எங்கள் கட்டுறவங்களை வந்து நிர்வாகத்தில் இருக்கிறவங்களை வந்து பரிவட்டம் கட்டி எங்களுக்கு செய்வாங்க. அது பிறகு நாங்கள் செஞ்ச உடனே இங்கே எங்களுக்கு வந்து மரியாதை செலுத்தி மறுபடியும் விடுவாங்க. அவங்க வந்து இது அன்னதானன்றது கொடுப்பாங்க. இவ்வளோன்றது அந்த ஐதீகத்தில் எழுதி வச்சுருக்காங்க. அது பிரகாரம் தான் கொடுப்பாங்க. அதுக்கு மேற்கொண்டு நாங்கள் கேட்டோம்னா கூட உங்களுக்கு முறைப்படி இருக்குதா அது மட்டும் செய்யுங்க, உங்களுக்கு சன்மானம் கேட்காதீங்கன்னு கேட்பாங்க. இதுதான் நடக்குது சார்.
உங்கள் பேர்ண்ணா?
எங்கள் பேர் முருகன், பத்மாபுரம்.
எந்த ஊர்? பத்மாபுரம்.
வேணுகோபால பஜனை குழு வச்சு நாங்கள் நடத்தின்னு இருக்கிறோம். குழுவிலே இருக்கோம்.
இது எவ்வளோ வருஷமாக இந்த செய்கிறீங்க?
இது வந்து ஒரு தொண்ணூற்றேழு வருஷமாக பண்ணின்னு இருக்கோம் சார். தலைமுறை தலைமுறையாக வந்துன்னு இருக்குது. இது
ஆ, இது விரதம்லாம் எத்தனை நாள் இருப்பீங்க?
மூணு நாள் இருக்குங்க சார்.
மூணு நாள் விரதங்களா?
மூணு நாள் முன்னாடி அவங்க தெரிவிப்பாங்க, கேட்போம். அவர் பிறந்த நாள்லேருந்து கணக்கு வச்சு நாங்கள் வந்து கேட்போம்.
ஆ
கோயிலினுடைய ஐதீகம் அவங்க வந்து பஞ்சாங்கம் பார்த்து வைப்பாங்க. மூணாவது நாள் வைப்பாங்க, இல்லை அது அஞ்சாவது நாள் வைப்பாங்க, இல்லை ஒன்பதாவது நாள் வைப்பாங்க. அது பிறகு நாங்கள் கேட்டுன்னு வந்து அதுலேருந்து அவங்க எங்கள் மரியாதை கொடுப்பாங்க. அந்த மரியாதை வாங்கிட்டு போய் அதுலேருந்து நாங்கள் விரதம் இருப்போம். சாயர் அன்றைக்கி வந்து விரதம் முடிச்சுட்டு வந்து இன்றைக்கி முடிச்சுட்டு போவோம்.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
தேவா வர வேண்டியது தானே.
அந்த கூட காமிங்க.
ஆ அதான் அது அப்படியே.